ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கௌதமி பேசுகிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு மரம் காட்டுறேங்க. இது பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. தெரியாதவங்களுக்கு சொல்கிறேங்க. இதாங்க முள் சீத்தான்னு சொல்லுவாங்க. முள் சீத்தாப்பழங்க. பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லா பழங்க. ரொம்ப நல்லா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லா பழங்க. இது சொல்லுவாங்க, அந்த கேன்சரை வந்து குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த முள் சீத்தாப்பழத்துக்கு இருக்குன்ட்டு. புளிப்பு தன்மை, இனிப்பு தன்மை கலந்த மாதிரி தான் அந்த பழம் இருக்குங்க. இது வந்துட்டு நாங்கள் கண்ணெல்லாம் வாங்கி வைக்கலைங்க. நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு ஃப்ரூட்ஸ் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு சாப்பிட்டு அந்த விதையை வீசியிருந்தேங்க. கரெக்டாக அது வந்துட்டு அப்படியே முளைச்சி மேலே வந்துருச்சுங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு இன்னொரு சீதாப்பழம் இருக்குமில்லங்க, அது வச்சுருந்தேங்க. அது இப்போ ஒரு சில பக்கம் இருக்குது. ஆனால் அது என்னென்னா குருவியெல்லாம் சாப்பிட்ருங்க. அதனால் அது வந்து சாப்பிட்றதுக்கு அதிகம் கிடைக்கிறதே இல்லைங்க, குருவியை சாப்பிட்றதுனால. இது இப்போ தான் வந்துட்டு நிறைய டைம் வந்து இந்த பூ வந்து பிடிச்சி பிடிச்சி அந்த கீழே விழுந்துருச்சுங்க. அது ஏன்னா அது தெரில. ஃபஸ்ட்டு ஒரு 2-3 டைமுக்கு மேலே எங்களுக்கு மனசே இல்லைங்க, இது எப்போ தான் காய் பிடிக்கும் காய் பிடிக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் கரெக்டாக இந்த டைம் வந்து அப்படியே பூ எடுத்த பூவெல்லாம் அப்படியே வந்து பிஞ்சாக வந்துருச்சு பாருங்க. இது வந்துட்டு நிறையா அந்த குருவியெல்லாம் கொத்திருங்க. ஆனால் நம்ம தான் அந்த கவரெல்லாம் போட்டு பக்குவம் பண்ணி வைக்கணுங்க. கண்டிப்பாக ரொம்ப உடம்புக்கு ஒரு நல்ல ஒரு பழங்க. எங்கே கிடைச்சாலும் வாங்கி சாப்பிட்லாங்க. அவ்வளோ சீக்கிரம் இது கிடைக்கவும் கிடைக்காதுங்க. நம்ம கன்று வேணாலும் வாங்கி வச்சு வளர்த்தலாங்க. பார்த்தீங்களா, இந்த பழத்துலேருந்து விதையை எடுத்து போட்டாவே வந்து கண்டிப்பாக வந்துட்டு முளைச்சி வருங்க. இன்னும் நாங்கள் சாப்பிட்லைங்க. இப்போதான் வந்து பச்சை காயாக இருக்குங்க. இது பழமானா தான் அதோட டேஸ்ட்டு தெரியுங்க. இந்த இலையும் கூட என்ன பண்ணுவாங்களாமா, தண்ணியில் வந்து கொதிக்க வச்சு அந்த தண்ணி குடித்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. முள் சீத்தா இலையை வந்துட்டுங்க. அது நாங்கள் இன்னும் ட்ரை பண்ணது இல்லைங்க. ஆனால் இதெல்லாம் காயினா நல்லா பிடிச்சிருக்குங்க. எனக்கு எப்படி சொல்கிறதுங்க, ஃபஸ்ட்டெல்லாம் பூ நிற்க மாட்டேங்குது ஒரு வருத்தமாகவே இருந்துச்சுங்க. சரி இது காய் பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்ட்டுங்க. அப்புறம் பார்த்தா ஃபுல்லாக காய் தாங்க. காட்டுற பாருங்க எவ்வளோ பெரிய காய் இருக்குது அப்படின்ட்டுங்க. பார்த்தீங்களா, பாருங்க, இப்போதான் இதெல்லாம் வந்து பிஞ்சு பார்த்தீங்களா. இந்த பிஞ்சுங்க ஒவ்வொரு சைஸில் இருக்குங்க. ரவுண்ட் சைஸ்லேயும் இருக்குங்க, நீல சைஸ்லேயும் இருக்குங்க. அது எப்படி அந்த கோணம் மாதிரி இருக்குங்க, எப்படி வேணாலும் இருக்குங்க. பூ பார்த்தீங்கன்னா காட்டுறேங்க. பூவெல்லாம் நிறைய விழுந்துருச்சுங்க. பூ பிடிச்சி அந்த மாதிரி தான் வருங்க. இந்த க்ரீன் கலரில் தான் வருங்க. மாதிரி இப்படி தான் இருக்குங்க பூ. பார்த்தீங்களா, இப்படி தான் பூ வருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிஞ்சு இறங்க ஆரம்பிக்குங்க. இந்த மாதிரிங்க. Okay friends, thank you.